எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் இருக்கிற 40 வருஷமாக இருக்கிறோங்க.
இந்த வருஷம் இவ்வளோ
இந்த ஒரு வருஷம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை வருஷம் நல்லா தண்ணி நல்லா தான் வந்துச்சு, மழையும் நல்லா பெஞ்சி. இப்போ மழை வர வர மழையே இல்லை. அவங்கள கேட்டு மட்டும் என்ன புண்ணியம், தண்ணி அங்கேருந்து விடுவாங்க.
25 வருஷத்தில் இந்த மாதிரி கஷ்டம், தண்ணி கஷ்டம் எப்பவுமே வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு முறை வந்தது.
அதுக்கு முன்னே 500 ரூபா 600 ரூபா விற்ற டேங்க்கு தண்ணி இன்றைக்கி 1200 ரூபா 1500 ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவாகுது, அதுக்கே கிடைக்கல.
தண்ணி இவ்வளோ நாள் ஒன்றும் இல்லை, இப்போ தான் கஷ்டமாக இருக்குது.
People talk too many things and politicians talk too many things. Reality is different.
Yes, it is a capitalist economy. எல்லாருமே, they want to make money. We understand that.
கம்மியாக வருது தண்ணி, ஜாஸ்தி கிடைக்கிறதில்ல. 2 குடம் 3 குடம் கிடைக்கிற தான்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காவேரி தண்ணி வருது. அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வேறு இடத்துலலாம் நிறைய பிரச்சனை இருக்குது.
தண்ணி வசதியிலே இல்லைங்க மேடம். டிராக்டரில் ஓட்டுறோம். 600 ரூபா டிராக்டர் வந்து 1200 ரூபா அப்படியே ஓட்டுறாங்க. ரொம்ப இதுவாக இருக்குது.
இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் விட்றாங்க. வரும்போதே பிடிச்சி வச்சுக்கணும். அதுவும் பகலில் விட்றாங்க. நம்மலாம் வேலையில் இருக்குது, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே தண்ணி நின்றுடுது.
ஆக்சுவலி மடிவாளில் ரொம்பவே தண்ணி இல்லை. நாங்களே கேன் வாங்கி காசு கொடுத்து தான் வாங்கி தண்ணி போடுறோங்க. பூங்களுக்கெல்லாம் தண்ணி இல்லைன்னா பூ வாடிடும்.
சென்னையிலேருந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ தண்ணி இஷ்யூ இருக்குதான், எல்லாம் கொஞ்சம் பெட்டராக கம்மி பண்ணால் பரவாயில்ல. இப்போதைக்கு தண்ணி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது.
அங்கே தண்ணி இல்லைன்னுட்டு இங்கே வந்து வியாபாரம் செய்யணும். இங்கே வியாபாரம், இங்கே டாய்லெட்டுக்கு தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை, செய்காரம் இல்லை. எல்லாம் சாய் போட்டுன்னு போயிட்டு இருக்கிறாங்க. கேட்டு இருந்திருக்கு தண்ணி இல்லை, யாருக்கு சாய் போட்டுக்கிறோமோ.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். ஒரு 4-5 நாள் கழித்து தான் எங்களுக்கு அந்த ஆர்டர் போட்ட தண்ணியே வந்தது எங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இங்கே மடவாளத்தில் நான் வியாபாரம் பண்ணுறேன். நிறைய கஸ்டமர் வர்றவங்கள ஏன் வரல வியாபாரத்துக்கு அப்படின்னு கேட்டாக்கா, தண்ணி வசதி இல்லை, நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஓனருங்களை கேட்டால் தண்ணி வரல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போங்க, இல்லைன்னா வாட்டரு தண்ணி வாங்கிக்கின்னு சொல்கிறாங்க, கேன் தண்ணி.
பெங்களூருக்கு வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
தண்ணி ப்ராப்ளம் வந்து நீங்கள் உங்களோட அனுபவத்தில் பார்த்ததா இல்லை இது வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி இருந்திருக்கா?
பசுமை நகரம்னு சொல்கிற ஊர், வந்தவரை வாழ வைக்கிற பெங்களூரு. ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு சொல்ல முடியாது.
தண்ணி குடிக்க கூட தண்ணி இல்லாமல் திடீர்னு எல்லா தண்ணியும் நின்று போய் நாங்கள் வெளியே போய் எடுக்கும் போது ஒரு 2 ஹவருக்கு மேலே ஆச்சு தண்ணியை எடுக்கிறதுக்கு. 5 ரூபா இருக்கிற கேனு இப்போ 10 ரூபா மாறி போச்சு.
இப்போ தண்ணி ரொம்ப டிமாண்டுன்னு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு விட்றாங்களே, ஒரு ஹவர் 2 ஹவர் விட்றாங்க, கட் பண்ணிடுறாங்க. மோட்ரு இருந்தால் தான் ஏற்ற முடியுது, இல்லைன்னா அந்த தண்ணி கூட வர்றதில்ல. என்ன பண்ண முடியும்?
சொந்த ஊர் வந்து வேலூர். நான் பெங்களூர் வந்து 25 வருஷம் ஆகுதுங்க.
25 வருஷத்தில் இந்த மாதிரி கஷ்டம், தண்ணி கஷ்டம் எப்பவுமே வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு முறை வந்தது. தண்ணி வசதியிலே இல்லைங்க மேடம். டிராக்டரில் ஓட்டுறோம். 600 ரூபா டிராக்டர் வந்து 1200 ரூபா அப்படியே ஓட்டுறாங்க. காவேரி வாட்டர் அவ்வளோ இல்லைங்க. நம்ம பக்கம்லாம் பஞ்சாயத்து போர் தான். போர் போட்டு 1200 அடி 1400 அடி போனாலும் தண்ணி கிடைக்கல. ஒரு 10 போர் நம்ம சரௌண்டிங் லேஅவுட்டில் போட்டிருக்கு. ஒன்றுத்துல போர் சப்ளையே தண்ணி இல்லைங்க. 10 போர் வேஸ்ட்டு. பஞ்சாயத்துலேருந்து போட்டிருக்காங்க, போட்டு எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டு.
நாங்கள் குடியாத்தம். என் பேர் மனோன்மணி. நாங்கள் 22 வருஷமாக இருக்கோம். தண்ணி இவ்வளோ நாள் ஒன்றும் இல்லை, இப்போ தான் கஷ்டமாக இருக்குது.
தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டம், பேர் அருணாச்சலம். நான் இங்கே வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. தேங்காய் வியாபாரம் பண்ணுறேன். தண்ணிக்கு ரொம்ப இது டிமாண்டாக தான் இருக்குது. அதுக்கு முன்னே 500 ரூபா 600 ரூபா விற்ற டேங்க்கு தண்ணி இன்றைக்கி 1200 ரூபா 1500 ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவாகுது. அதுக்கே கிடைக்கல. ரொம்ப தண்ணிக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
எங்கள் ஊர் தருமபுரிங்க. இங்கே வந்து ஒரு 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம்.
நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க?
நாங்கள் சில்க் போர்டில் இருக்கோங்க. சில்க் போர்டில் இந்த மாதிரி தள்ளுவண்டி வியாபாரம், கூலி தொழில், ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகே. இருக்கா?
தண்ணி பிரச்சனை ஜாஸ்தி தான் வந்துட்டு இருக்குது. ஒரு நாள் ஒரு நாள் காவேரி தண்ணி வருது. வந்தாலும் கொஞ்சம் அரைக்குறையாக வருது. தண்ணி வருது, வர்றது லேட்டாக லேட்டாக வருது. கம்மியாக வருது தண்ணி, ஜாஸ்தி கிடைக்கிறதில்ல. 2 குடம் 3 குடம் கிடைக்கிற அவ்வளோ தான்.
நான் ஆட்டோ டிரைவர். என் பேர் சக்தி, ஆட்டோ டிரைவரு. இங்கே வந்துட்டு ஒரு 23 இயர்ஸ் ஆச்சு. தண்ணி பிரச்சனை இப்போ இருக்குது, முன்னாடி இல்லை, இப்போ இருக்குது.
சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
அங்கேயே கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னா அங்கே அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காவேரி தண்ணி வருது, அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஆனால் வேறு இடத்துலலாம் நிறைய பிரச்சனை இருக்குது.
ஊர் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. நான் ஒரு 26 வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். Bangalore-ல் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சின்ன பள்ளியிலேருந்து. இப்போ ஒரு 10 வருஷமாக நானே சொந்தமாக கடை வச்சுருக்கிறேன், நாஸ்டா கடை. தண்ணி ரொம்ப கஷ்டம்தான். தண்ணி பற்றி தானே கேட்குறீங்க? தண்ணி ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
தண்ணி இல்லாமல் ரொம்ப அலமோதுறாங்க. நாங்கள் எங்கே போனாலும் தண்ணி கிடைக்கிறது இல்லை. தண்ணி முதல்ல போர் அங்கங்கே போர் தண்ணிலாம் இருந்துச்சு, நல்லா ஈஸியாக இருந்துச்சு. இப்போ காவேரி தண்ணின்றாங்க, ஆனால் சரியான முறையில் தண்ணி வர்றது கிடையாது. ஒரு நாளைக்கு வந்துச்சுன்னா ஒரு வாரம் வர மாட்டேங்குது தண்ணி. ரொம்ப ப்ராப்ளம் தான் அது தண்ணி.
என் பேர் தேவி. சென்னையிலேருந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ தண்ணி இஷ்யூ இருக்குதான்.
ம்.
எல்லாம் கொஞ்சம் பெட்டராக கம்மி பண்ணால் பரவாயில்ல. இப்போதைக்கு தண்ணி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. ஸோ போக போக இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே எங்கள் ஏரியாவில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ம்.
நாங்கள் இருக்கிற இடத்துல ப்ராப்ளம் கிடையாது. போக போக ரொம்ப கஷ்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிக்கனமாக பார்த்தா பரவாயில்ல. ஸோ பெட்டராக இருக்கும்.
ம். தண்ணி இல்லாம போனதுக்கு
People talk too many things and politicians talk too many things. Reality is different. That is to be seen.
Actually, who goes everywhere to see the reality, he will realize what is happening.
But I don't think we should put so much strain on the resources. That's what I feel. Koncho தாழ்மையா let us spread it out. Everybody should get the right to make money and enjoy their livelihood, but not with this kind of situation. Koncho யோசிக்கலாம். We are all a smart society. Let's be more tolerant of what the city, nature and earth can provide for us back.
Actually இந்த இயர் வேறு ரொம்பவே ரெய்னி சீசன், மழையே வரல. ஸோ எல்லா ஜனங்களுக்கும் ஒன்றே ஒன்று அட்வைஸ் கொடுக்குறது வந்துட்டு லைட்டாக யூஸ் பண்ணுங்கள், ஓவராக யூஸ் பண்ணாதீங்க. லைக் ரோட் சைட்லலாம் சும்மாவே காருங்கெல்லாம் கழுவாதீங்க. ஏதோ லிமிட்டடாக யூஸ் பண்ணிட்டு வாட்டரை சேவ் பண்ணுங்கள். ஸோ இன்னும் முன்ன காலத்துலலாம் இன்னும் ரொம்பவே கஷ்டம் ஆகிடும். ஸோ இப்போலேருந்தே நம்ம சேஃபாக யூஸ் பண்ணின்னு போரு கரெக்டாக போட்டுன்னு இருந்தாக்க எல்லாம் வாட்டர் சேவ் பண்ணி நம்ம லைஃப் கரெக்டாக இருக்கும்.
அங்கே நீங்கள் அங்கேயும் தண்ணி இல்லைன்னுட்டு இங்கே வந்து வியாபாரம் செய்கிறோங்க. இங்கே வியாபாரம், இங்கே டாய்லெட்டுக்கு தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை, செய்காரம் இல்லை. எல்லாம் சாய் போட்டுன்னு போயிட்டு இருக்கிறாங்க. கேட்டு இருந்திருக்கு தண்ணி இல்லை, யாருக்கு சாய் போட்டுக்கிறோமோ அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரொம்ப தூரம் போகணும், வீட்டுக்கு 2 கிலோமீட்டர் போகணும். இங்கே ஐட்டம் விட்டுட்டு போய் வர நேரத்துக்கு யாரானா திருடினா போச்சு எங்களுக்கு. நாங்கள் 1 ரூபாய் 2 ரூபாய் வியாபாரம் பண்ணுறோம். இங்கே யாரன்னா எடுத்துன்னு போனாக்கே பல்லா போச்சு.
பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஃபஸ்ட்டு இருந்தது போல் இல்லை.
இங்கே மார்க்கெட்டில் தண்ணி வசதியே இல்லை. பாத்ரூம் போனாலும் ஏன் பாத்ரூம் திறக்கலன்னு கேட்டால் தண்ணி வசதி இல்லை, தண்ணி போர் எடுக்கலை தண்ணி, அதனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. போகிறதுக்கு வரதுக்கு பாத்ரூமு ஒரு குடி தண்ணிக்கு எதுக்குமே வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
தண்ணி கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுங்க. இந்த மழை பெய்கிற வரைக்கும் தண்ணி எல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிக்கனமாக தான் இது பண்ணுறாங்க. நாங்கள்லாம் இந்த வேஸ்டேஜ் தண்ணியெல்லாம் எடுத்து வீடெல்லாம் துடைக்கிறது பண்ணுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கு சிக்கனமாக தான் இருக்குது.
இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி நிறையா செலவு பண்ணி கொஞ்சம் கம்மியாக பண்ணுறது தான். இன்னும் பண்ண முடியாதுல்ல. இப்போ நம்ம சாப்பாடு வீட்டில் இருக்குதுன்னா எப்படி நம்ம பிரியாணி சாப்பிட முடியுமா? இருக்கும்போது தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி கணக்கு வந்துருச்சு இப்போது. அந்த சம்பாரணையும் டல்லாயிருச்சு, வருமானமும் கம்மி, என் தண்ணியும் கம்மி, எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வெயிலுக்கு காயலாங்க தான் அட்டாச் ஆகுது தவிர டாக்டர் செலவும் ஜாஸ்தி ஆகுது. அந்த மாதிரி நிலைமை வந்துருச்சு. இன்னும் பண்ண முடியாது இப்போ.
Bangalore ஃபஸ்ட்டு இருந்த Bangalore இப்போ இல்லைங்க மேடம். எல்லாம் Bangalore ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. வெயில் தான் ஃபுல்லு 24 ஹவர்ஸ் வெயில். முன்ன நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல்லாக சொட்டெல்லாம் போட்டு வந்தோம். இப்போ எதுவுமே இல்லைங்க. ஃபுல் வெயில், அந்தளவுக்கு மரமே இல்லைங்க, காற்றே ஓடுறது இல்லை.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது தண்ணி. இப்போத்துக்கு அட்ஜஸ்ட் ஆகுது. ஒவ்வொரு டைமும் தண்ணி வராமல் நின்றுச்சுன்னா 4-5 நாளைக்கு ஒரு வாரம் ரொம்ப கஷ்டமாயிடும்.
But actually, we have not observed or seen anywhere. And because of that water shortage, everybody has started raising the price of vegetables.
That is what we have observed.
So let us be cognizant. இந்த பழைய ட்ரீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டா புதுசாக ஒரு ட்ரீயை வளர்க்கணுன்னா it takes at least 20-30 years. இதெல்லாம் பார்த்தா எனக்கு 100 வருஷத்து பழைய ட்ரீஸ் மாதிரி தெரியுது. So even if you are doing construction, make sure that there is a plan in place to replace trees.
குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
காசு கொடுத்து ஃபில்டர் தண்ணி வாங்கி குடிக்கிறோங்க. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாளைக்கு நிறைய தண்ணி வருது, ஒரு நாள் தண்ணி வர்றதில்ல. வெயில் டைமில் மட்டும் ரொம்ப கஷ்டம். தண்ணி காசு கொடுத்து தான் வாங்குறோங்க. அதுக்கு முன்னாடி தண்ணி வருது, ஆட்டோமேட்டிக்காக வருது.
தண்ணி ரொம்ப கஷ்டம்தான். தண்ணி பற்றி தானே கேட்குறீங்க? தண்ணி ரொம்ப கஷ்டம்.
ஆ.
தண்ணி இல்லாமல் ரொம்ப அலமோதுறாங்க. நாங்கள் எங்கே போனாலும் தண்ணி கிடைக்கிறது இல்லை. தண்ணி முதல்ல போர் அங்கங்கே போர் தண்ணிலாம் இருந்துச்சு, நல்லா ஈஸியாக இருந்துச்சு. இப்போ காவேரி தண்ணின்றாங்க, ஆனால் சரியான முறையில் தண்ணி வர்றது கிடையாது. ஒரு நாளைக்கு வந்துச்சுன்னா ஒரு வாரம் வர மாட்டேங்குது தண்ணி. ரொம்ப ப்ராப்ளம் தான் அது தண்ணி.
அங்க எப்படி இருக்கு?
மடுவாலா மார்க்கெட்டில் அங்கேயும் தண்ணி ப்ராப்ளம் தான். முதல்லாம் நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணி வரும் காவேரி தண்ணி. இப்போ ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான் விட்றாங்க. வரும்போதே பிடிச்சி வச்சுக்கணும். அதுவும் பகலில் விட்றாங்க. நம்மலாம் வேலையில் இருக்குது, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே தண்ணி நின்றுடுது. அந்த மாதிரி கொஞ்சம் பற்றாக்குறை தான். தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
தாத்தா காலத்தில் வந்து ஆற்றுலையும் குளத்துலையும் தண்ணியை பார்த்தாங்க. இப்போ அப்பா வந்து கிணத்துல பார்த்தாரு. நம்ம வந்து போரில் பார்த்தோம். நம்ம பிள்ளைங்க வந்து புட்டியில் பார்க்குறாங்க. நம்ம பேரனுங்க எந்த இதில் பார்ப்பானுங்கன்னு தெரியல. தண்ணி குடிநீரை வந்து நம்ம பாதுகாக்கணும். மழை நீரை வந்து சேமித்து வச்சிருந்து நல்ல மாதிரி இது பண்ணணும்.